உலகில் அதிகம் பேசப்படும் மொழிகளில் நம்ம இந்திய நாட்டு மொழி மூன்றாவது இடத்துல இருக்கு. ஸோ எந்த மொழி மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலகத்தில் அதிகம் பேசப்படும் மொழிகளில் மூன்றாவது இடத்தில் நம்ம இந்திய மொழி இருக்கு. எந்த மொழி அந்த மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட மொழிகள் இருக்கு. ஏகப்பட்ட மொழிகள் சொல்ல வேண்டியது இல்லை, எக்கச்சக்கமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தௌசண்ட் கணக்குல வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்து இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. இருக்கக்கூடிய மொழிகள்ல அதிகப்படியா பேசக்கூடிய டாப் 10 சொல்லலாம். அதுல டாப் 3 நம்ம வந்து நீங்க கேட்டீங்கன்னா மூன்றாவது இடத்துல, அதாவது பாத்தீங்கன்னா முதலாவது மொழி, இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் கூடிய எல்லா மக்களாலும் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு மொழியாக பார்க்கப்படுகின்றது அப்படின்ற ஆய்வறிக்கையை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அதுல நம்ம இந்திய நாட்டில இருந்து அதிகமா பேசக்கூடிய ஒரு மொழி எந்த மொழின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி மொழியைத்தான் உலக அளவுல பார்க்கும்போது மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட மொழியாக பார்க்கப்படுகின்றது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி மொழியை வந்து பாத்தீங்கன்னா பிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுல அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த மொழியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் எப்படி ஹிந்தி வச்சிருக்கோம், அது போல நம்ம இங்கிலீஷ் தமிழ் வச்சிருக்கோம். அது போல அவங்க நாட்டுல பிஜி அவங்களுடைய லாங்குவேஜையும் இந்தியும் வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிச்சிருக்காங்க அவங்க நாட்டு மக்கள் படிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய இந்தியர்களோட ஆதிக்கமும் அங்க அதிகமா இருக்கு. உலகில் அதிகம் பேசப்படும் மொழிகள் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் 600 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் வந்து பேசுறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் பாத்தீங்கன்னா உலகளாவிய தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா இந்திக்கு இருக்கு. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட நாடுகள்ல இந்தி பேசக்கூடியவர்கள் அதிகப்படியான மக்கள் இருக்கிறதா பார்க்கப்படுகின்றது. இந்தி வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இந்தியாவில பாத்தீங்கன்னா நேபாளம், பிஜி, மொரிஷியஸ் போன்ற நாடுகளிலும் உலகில் இருக்கக்கூடிய இந்திய சமூகங்களை பாத்தீங்கன்னா அதிகப்படியா பயன்படுத்துறாங்கன்னு விஷயம் பாருங்க. நாம சொல்லக்கூடிய இந்த மேலை நாடுகள் எல்லாத்திலும் அதிகப்படியான இந்தி பேசக்கூடிய இந்திய மக்கள் இருக்காங்க. நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துடன் சேர்த்து இந்தியை வந்து அதிகாரப்பூர்வ மொழியா வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில பல்வேறு தரப்பட்ட மாநிலங்கள் இருக்கு. அவங்களுடைய எல்லாருக்கும் அவங்கவுங்க லாங்குவேஜ் இருக்கு. இருந்தாலும் அடிஷனலா பாத்தீங்கன்னா இங்கிலீஷையும் இந்திய வந்து எடுத்துக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்தியா ஃபுல்லா ஓவரால் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க தாய்மொழிக்கு அடுத்தபடியா ஒரு மொழியை கற்கிறாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா இந்தியா தான் இருக்கும். இந்தியாவில மட்டும் ஹிந்தி லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா சவுத் சைடு அதிகமா இல்லைனாலும் நார்த் சைடு பாத்தீங்கன்னா அதிகப்படியா இருக்கு. உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மற்றும் டெல்லி போன்ற பல மாநிலங்கள்ல அதிகப்படியாக இந்தி தான் இருக்கு. உலகத்தில் அதிகம் பேசப்படும் மொழிகளில் மூன்றாவது இடத்துல இந்தி இருந்தாலும் இந்தியாவில் இந்தி வந்து பாத்தீங்கன்னா வடக்கு மற்றும் மத்திய மாநிலங்களில் தான் அதிகப்படியா பேசப்படுது. தென் மாநிலங்கள்ல கண்டிப்பா இந்தி வந்து குறைவாக தான் இருக்கின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம புலம்பெயர் இந்தியர்கள், அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து புலம்பெயர்ந்து போயிடுவாங்களா, ஸோ அவங்க மூலியமா பாத்தீங்கன்னா அமெரிக்கா, யுனைடெட் கிங்டம், கனடா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகள்ல சில பகுதியில பாத்தீங்கன்னா இந்தி அதிகப்படியா பேசப்படுதாவும், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டே இருப்போம்ல, பஸ் ஏறிட்டீங்களா, பஸ் ஏறிட்டீங்களான்னு சொல்லுவோம். அதாவது பஸ் இங்கிலீஷ்ல, தமிழ்ல ஏறிட்டீங்களா, அது போல அந்த நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியா ஹிந்தி மிக்சிங் அவங்க இங்கிலீஷை வந்து பயன்படுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதனாலதான் இந்த உலகத்திலே அதிகப்படியான அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய மொழிகளை மூன்றாவது இடத்துல ஹிந்தி இருக்கு. இதுல முக்கியமான சிறப்பான விஷயம் கேட்டா பிஜி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொரிஷியஸ், இந்த இரண்டு நாடுகள்லையும் பிஜி ஹிந்தி, மொரிஷியஸ் ஹிந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஹிந்தி வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டு மக்களோட ஒன்றிணைஞ்சு அந்த லாங்குவேஜ் இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ஹிந்தி லாங்குவேஜ் அதிகப்படியா இந்தியா மட்டும் இல்ல உலக அளவுல அதிகப்படியா ஆகணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த அரசாங்கம் வந்து இந்திய முன்னெடுத்து நிறுத்துறாங்கன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம பாலிவுட், அவங்க திரைத்துறை இருக்கக்கூடிய பாலிவுட் பாத்தீங்கன்னா அதிக ஹிந்தி என்ற ஒரு விஷயமே தெரியாதவங்களே இருந்தா கூட அவங்களால ஹிந்தி பேச முடியும்ன்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் திரைத்துறையை சார்ந்த ஒரு பணி தான். ஸோ திரைத்துறையில அதிகப்படியான ஹிந்தி படங்களும் அதிகப்படியாக இந்தியாவில் திரையிடக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுது. இந்தியை தான் அதிகப்படியான திரையில வந்து எல்லா மாநிலத்திலும், அதாவது வடக்கு, தெற்கு, நார்த்து, சவுத், இது மாதிரி எங்க விஷயமும் இல்லாம எல்லாம் இந்தியா ஃபுல்லாவே இந்தியில எடுக்கக்கூடிய ஒரு பாலிவுட் மூவி வந்து பார்த்தீங்கன்னா திரையிடுறதா பார்க்கப்படும். இதன் மூலியமாவும் இந்தியா வந்து அதிகப்படியாக டெவலப் பண்றாங்க. இது மட்டும் இல்ல, கல்வி இது மாதிரி எல்லா விஷயத்திலும் இந்தியா வந்து முன்னேற்றி நடத்தணும். இந்தியாவுக்கு ஒரே மொழியாக இந்தி மொழியை உருவாக்கணும். ஸோ இந்தியர்கள் எங்கன்னா வெளிநாட்டுல மீட் பண்ணா அவங்க இந்தி லாங்குவேஜ்ல பேசிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஆனா இந்த அளவுக்கு இந்தி மொழியை வந்து டெவலப் பண்ணணும், எல்லா விஷயம் பண்ணணும், இந்தியாவின் முதன்மை மொழியாக மாற்றும், இந்தியாவின் அதிகார மொழியா இருக்கக்கூடிய இந்தி இந்தியா ஃபுல்லாக கண்டிப்பா இருக்கணும்னு சொன்னா கண்டிப்பா அதில் இந்தியா ஃபுல்லா இல்ல. ஏன்னா தென் இந்தியாவில இந்தியாவோட ஆதிக்கம் குறைவானதா பார்க்கப்படுது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தி வந்து பாத்தீங்கன்னா உலகத்தின் மூன்றாவது மொழியாக, அதிக மக்களால் பேசப்படும் மூன்றாவது மொழியாக இந்தி மொழி இருக்கு. ஆனா இதுல கடைசியா ஒரு சின்ன மைனஸும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஐநாவின் அதிகாரப்பூர்வ மொழியாக இந்தி மொழி இன்று வரைக்கும் ஏற்கப்படவில்லை. இன்று வரைக்கும் ஐநாவின் அதிகார மொழியாக இந்தி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்தில் அதிகம் பேசப்படும் அதர் லாங்குவேஜ், அதாவது வெளிநாட்டு மொழிகளில் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்தி மொழி தான் அதிகப்படியான மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியம் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மொழி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் பேசப்படுறாங்கிறது உண்மையா நம்ம இந்தியர்கள் அனைவருக்குமே பெருமையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது வச்சு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.